திருச்சிற்றம்பலம். கழற்சிங்க நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி போற்றி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். இன்னைக்கு நம்ம சிந்தனை செய்யக்கூடிய தலைப்பு கழற்சிங்க நாயனார் குரு பூஜை. சித்திரை மாதம், மன்னிக்கவும், வைகாசி மாதம் பரணி நட்சத்திரம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். கழற்சிங்க நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். இன்னைக்கு நாம சிந்தனை செய்யக்கூடிய தலைப்பு கழற்சிங்க நாயனார் புராணம். வைகாசி மாதம் பரணி நட்சத்திரம், எம்பெருமான் கழற்சிங்க நாயனாரினுடைய குரு பூஜை நன்னாள். இன்னைக்கு கழற்சிங்க நாயனாரை பத்தி சிந்தனை செய்யலாம். கழற்சிங்க நாயனார், இவரை காடவர்கோன் கழற்சிங்கர் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் ஒரு பல்லவ தேசத்தை ஆண்டு கொண்டிருந்த ஒரு மகாராஜா, ஒரு மன்னர். இறைவனிடத்திலும் அடியார்களிடத்திலும் அளவு கடந்த அன்பும் பற்றுதலும் கொண்டவர் தான் நம்ம கழற்சிங்கர். இவர் பல்லவ தேசத்திலிருந்து சோழ தேசம் வரார். எதுக்காக வரார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, திருவாரூர்ல எழுந்தருள் இருக்கக்கூடிய வீதிவிடங்க பெருமான், தியாகப் பெருமான சேவிக்கணுங்கிற ஒரு பொருட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா இவர் சோழ தேசம் வரார். சோழ தேசம் வந்தவர் திருவாரூரில் எழுந்தருள் இருக்கக்கூடிய தியாகராஜ பெருமான கண்குளிர சேவிக்கிறார். அங்க சேவிச்ச இடத்துல அவருக்கு என்னன்னா, அந்த இடத்தை விட்டு தியாகேச பெருமானை விட்டு வெளியில வர்றதுக்கே அவருக்கு மனதில்லை. அதனால வந்து பாத்தீங்கன்னா தியாகராஜரை பார்த்துட்டு அப்படியே தியாகராஜருக்கு எதிராப்புலேயே கடை தொண்டனாக ஒரு கடைசி அடியாராக நின்று தியாகேசரையே பார்த்துக்கிட்டே இருக்கார். கூட தன்னுடைய துணைவியாரும் வந்திருந்தாங்க, அவருடைய மகாராணி, பட்டத்து ராணி. அந்த அம்மா என்ன பண்ணாங்கன்னா, சரி இவர் ரொம்ப நேரம் வந்து இங்கேயே இருக்காரே, சரி நம்ம கோவில்ல மற்ற சன்னதிகள்லாம் இருக்கு இல்லையா, சரி அதனால அந்த சன்னதிகளை எல்லாம் போய் நம்ம சேவிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு சன்னதியா வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா திருவாரூர் கோவிலுங்கிறது சாதாரணப்பட்ட கோவில் இல்லை. ஏன்னு வச்சுங்க, கோவிலுடைய ஒரு விஸ்தீரணமே வந்து பார்த்தீங்கன்னா 5 வேலிக்கு உடையது. அவ்வளவு பெரிய ஒரு கோவில். அந்த கோவில் கிட்டத்தட்ட சிவலிங்க சன்னதிகள் மட்டுமே 365 சன்னதிகள் கொண்டது நம்ம திருவாரூர் தியாகராஜர் கோவில். அப்ப அப்படிப்பட்ட கோவில்ல நம்ம வந்து தரிசனம் பண்ணணும் அப்படின்னு சொன்னாக்கா ஒரு நாள் முழுமையாக தேவைப்படும். ஏன்னா அவ்வளவு சன்னதிகள் இருக்கு. அதை சொன்னேனே பார்த்துங்களா, உதாரணத்துக்கு 365 சிவலிங்கங்கள் திருவாரூர் தியாகராஜர் கோவில்ல இருக்கு. அப்படி இருக்கிற பொழுது பட்டத்து மகாராணி வந்து என்ன பண்றாங்கன்னா, ஒரு ஒரு சன்னதியா போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து தியாகராஜர்கிட்டயே அப்படியே நிக்க, அந்த அம்மா ஒரு ஒரு சன்னதியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா பார்த்துக்கிட்டே வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. அப்படி பார்த்துக்கிட்டே வந்துகிட்டு இருக்கிற பொழுது என்ன ஆகுதுன்னா, ஒரு பெரிய நந்தவனம் இருக்கு. அந்த நந்தவனத்துக்கு அருகாமையிலே ஒரு பெரிய ஒரு மண்டபம் ஒன்று இருக்கு. அந்த மண்டபத்துல சிவ அடியார்கள் எல்லாம் ஒன்று கூடி நந்தவனத்திலிருந்து புஷ்பங்களை பறித்து கொண்டு வந்து எம்பெருமான் தியாகராஜருக்காகவும் வன்மீகநாதருக்காகவும் கமலாம்பிகை தாயாருக்காகவும் புஷ்பத்தை மாலையாக தொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி மாலையாக தொடுத்துக்கிட்டு இருக்க போல ராணி அம்மா அந்த பக்கமா வந்து பார்க்குறாங்க. பார்க்கிற பொழுது, ஆஹா, இது என்ன இது புஷ்ப கைங்கரியம் நடக்குதே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு வராங்க. அந்த இடத்துக்கிட்டு வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா மலர்கள் இருக்கு. அந்த மலர்கள் வந்து சாதாரணப்பட்ட மலர்களாக இல்லை. ஏன்னு வச்சுங்களேன், இருக்கிற எல்லா வகையான மலர்களுமே அந்த இடத்துல இருக்குது. அதுலேயும் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பல்லவ தேசத்தில் கிடைக்காத மலர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்க இருக்கு. இதை பார்த்த உடனே அம்மாவுக்கு ஒரே ஒரு ஆச்சரியம், என்னடா இது, பல்லவ தேசத்துல இந்த மலர்கள்லாம் இல்லையே, அதுல சில மலர்கள்லாம் இங்கே கிடைக்குது, நம்ம ஊர்ல கிடைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அதுல வந்து என்ன பண்றாங்கன்னா ஒரு பூவை எடுத்து பார்க்குறாங்க. அந்த பூ வந்து பல்லவ தேசத்துல இல்லாத ஒரு கிடைக்காத ஒரு பூ. அந்த பூவை எடுத்து பார்த்த உடனே, சரி இதனுடைய நறுமணமானது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு ஆசை. சரி, இப்ப அந்த நறுமணத்தை நம்ம வந்து பார்க்கணும் அப்படின்னாக்கா அதை முகர்ந்தால் மட்டுமே அது முடியும். சரின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த பூவை எடுத்து மூக்கு கிட்ட வச்சு முகர்ந்துடுறாங்க. இதுதான் தாமதம். அங்க சிவ அடியார்கள்லாம் ஒன்று கூடி வந்து புஷ்ப கைங்கரியம் இறைவனுக்கு செய்து கொண்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்ல, அதுல வந்து செருத்துணை நாயனாரும் ஒரு அடியார். அவர் வந்து இந்த செயலை பார்த்த உடனே அவரால் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா தாங்கிக்கவே முடியல. அது எப்படி வந்து இறைவனுக்கு வைத்திருந்த ஒரு புஷ்பத்தை வந்து ஒரு பெண்மணி எடுத்து முகர்ந்து பார்க்கலாம் அப்படிங்கிறது அவருக்கு ஒரு கோபம். அதனால என்ன பண்ணாருன்னா, நேராக தன்கிட்ட இருந்த ஒரு உறைவாளை எடுத்தார். எடுத்து அந்த அம்மாவினுடைய மூக்கை வெட்டிட்டார். மூக்கை வெட்டின உடனே என்ன ஆகுதுன்னா, அந்த அம்மா நிலை குலைந்து மயக்கம் வந்து கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா விழுந்துடுறாங்க. அப்ப இவங்க வந்து பட்டத்து ராணி அப்படிங்கிறது அதை பத்திலாம் அவர் எதுவுமே கேர் பண்ணவே இல்லை. சிவபெருமானுக்கு சாற்ற வேண்டிய புஷ்பத்தை எடுத்து இந்த மாதிரி ஒரு மகா பாதக செயலை செஞ்சிருக்கிறாங்க, அதனால இனி அவங்களுக்கு முறைப்படி தண்டனை கொடுக்கணுங்கிற பொருட்டு செருத்துணை நாயனார் இதை கொடுத்துட்டாரு. விஷயம் மன்னர் கழசிங்கருக்கு காதுக்கு போகுது. போன உடனே தாயார் வந்து தன்னுடைய துணைவியார் வந்து எப்படி இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம்னு சொல்லிட்டு வரார். வந்த உடனே பார்த்தா அவ்வளோ ஒரு அடியார்கள் கூட்டம், பக்தர்கள் கூட்டம் எல்லாம் கூடியிருக்கு. பட்டத்து மகாராணியார் வந்து பார்த்தீங்கன்னா கீழே மயக்க போட்டு கீழே விழுந்திருக்காங்க. விழுந்திருந்த உடனே இவருக்கு மன்னருக்கு தன்னுடைய மனைவியை பார்க்குறாரு. என்னடா இது, நம்ம மனைவின்னு தெரிஞ்சும் இப்படிப்பட்ட ஒரு காரியத்தை செஞ்சிருக்காங்க, யாருன்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு என்ன கேட்கிறாரு, இப்படிப்பட்ட ஒரு படுபாதக செயலை செய்தது யார் அப்படின்னு சொல்லி கேட்கிறார். கேட்ட உடனே செருத்துணை நாயனார் அவர் பயப்படலாம் இல்லை, நான் தான் செஞ்சேன் அப்படிங்கிறார். ஒரு பெண்மணியை தாக்கக்கூடிய அளவுக்கு அப்படி இவ்வளவு ஒரு கொடூரமாக ஒரு பெண்ணை தாக்கக்கூடிய அளவுக்கு என்ன நடந்தது, அப்படி என்ன என்னுடைய துணைவியார் வந்து தவறு இழைத்தார்கள் அப்படின்னு சொல்லிட்டு கழற்சிங்கர் கேட்கிறார். அப்ப அதுக்கு செருத்துணையார் வந்து என்ன பதில் சொல்றாருன்னா, இது மாதிரி இறைவனுக்காக நாங்க வந்து புஷ்ப கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கோம், அதுல இறைவனுக்கு சேர்க்க வேண்டிய மாலைக்காக எடுக்க வேண்டிய புஷ்பத்தை இந்த அம்மா எடுத்து மோந்து பார்த்தாங்க, அது தவறு, தண்டனை கொடுக்கணும்னு தோணுச்சு, கரெக்டா கொடுத்துட்டேன், மூக்கை வெட்டிட்டேன் அப்படின்னாரு. உடனே வந்து கழற்சிங்கர் சொல்றாரு, நீங்கள் செய்தது மாபெரும் தவறு. ஏன்னா நீங்க வந்து தண்டனை கொடுத்தது சரி, ஆனா அந்த தண்டனையானது முழுமை அடையவில்லை. என்னன்னா இறைவனுக்கு சேர வேண்டிய ஒரு பொருளை அவங்க வந்து எடுத்தாங்கன்னு மோர்ந்து பார்த்தாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுடைய மூக்கை வெட்டியிருக்கீங்க. ஆனா முதல்ல தொட்டது எதுன்னா அவர்களுடைய கைதான். அதனால நீங்க முதல்ல செய்திருக்க வேண்டியது அவங்களுடைய கையை வெட்டியிருக்கணும், ரெண்டாவது தான் அவங்களுடைய மூக்கை வெட்டியிருக்கணும்னு சொல்லிட்டு தன்னுடைய உறைவாளை எடுத்து கழற்சிங்கர் தன்னுடைய மனைவியும் பட்டத்து ராணியுமான தன்னுடைய மனைவியினுடைய கையை வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா வெட்டிடுறார். வெட்டின உடனே செருத்துணையாறுல இருந்து அங்க இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரே ஆச்சரியம், இப்படி ஒரு மன்னரா, இப்படி ஒரு சிவபக்தியா அப்படின்னு சொல்லிட்டு. பார்த்த உடனே செருத்துணையாரே வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா இப்படி ஒரு இதை வந்து நாங்க பார்த்ததில்லை அப்படின்னு சொல்லிட்டு செருத்துணையார்லேருந்து அங்க இருக்கிற எல்லாருமே வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா அழுகுறாங்க. அப்ப வந்து எம்பெருமான் ஈசனார் வந்து ரிஷபாரூடராக காட்சி கொடுத்து அப்போ வந்து கழற்சிங்கருக்கு சொல்றாரு, இது மாதிரி ஒரு சிவபக்தியை வந்து உலகறிய செய்யணுங்கிறதுக்காக தான் இப்படி ஒரு திருவிளையாடல் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு கழற்சிங்கரையும் செருத்துணையாரையும் வாழ்த்திட்டு அவருடைய மனைவிக்கு மீண்டும் கையையும் மூக்கையும் எம்பெருமான் கொடுக்குறாரு. கொடுத்துட்டு பல ஆண்டுகள் வந்து அறநெறி தவறாமல் ஆட்சி புரிஞ்சு முடிவுல கைலாயம் வந்து அடைவீர்கள் அப்படின்னு சொல்லி வாழ்த்திட்டு போறார். இப்படியாக கழற்சிங்க நாயனார் வந்து பல ஆண்டுகள் சிறப்பாக ஆட்சி செய்து இறுதியில எம்பெருமானினுடைய திருவடியில இரண்டர கலந்தார். வைகாசி மாதம் பரணி நட்சத்திரம் எம்பெருமான் கழற்சிங்க நாயனாரினுடைய குரு பூஜையாக கொண்டாடப்படுகிறது. திருத்தொண்ட தொகையில வந்து பாத்தீங்கன்னா, கடல் சூழ்ந்த உலகெல்லாம் காக்கின்ற பெருமான் காடவர்கோன் கழற்சிங்கர் அடியார்க்கும் அடியேன் அப்படின்னு சுந்தரமூர்த்தி நாயனார் தன்னுடைய திருத்தொண்ட தொகையில இவரை பத்தி பாடியிருக்கிறார். இன்னைக்கு கழற்சிங்க நாயனாரினுடைய குரு பூஜையை சிந்தனை பண்ணது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. வாய்ப்பளித்த அடியார்களுக்கும் இறைவனுக்கும் நன்றி கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். எம்பெருமான் கழற்சிங்க நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி போற்றி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.